ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இங்கே பாருங்க, பின்னாடி பாருங்க, ஒரு சின்ன 2 நாள் தூறல் மழைக்கே தண்ணி ஃபுல்லாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, பயங்கர ஜில்லுன்னு இருக்குங்க. துணியெல்லாம் துவைச்சி போட்டு 2 நாள் ஆச்சு. 2 நாளாகியுமே காயவே இல்லை, கொடியிலே தான் இருக்குது. இன்னும் 2 வாட்டி துணி துவைக்கிற மாதிரி நிறையா குமிச்சு போட்டு வச்சுருக்கேன். அதையும் இன்றைக்கி மிஷினில் போட்டு காய போடணும். எப்படி காய போதோ தெரியல. நான் வேறு நாளைக்கு ஊருக்கு போகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் வேலையை முடிச்சு நாளைக்கு ஈவினிங்லாம் வந்து ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறேன். பாருங்க, ஃபுல்லுமே மழை பெஞ்சனால சத சத சதன்ட்டு மண். அப்போ வந்து அப்படியே விட்டோம்னாக்கா மாடி வீணாக போயிடுமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாஷ் பண்ணி விட்டேன். இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நேற்றே வாஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக அடிக்கிடலாம் அப்படின்னு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னாக்கா ஒரு சில செடியெல்லாம் தாங்காது, வேர் அழுகல் நோய் வரும். அதனால் வந்து மழை வந்து தண்ணி அவ்வளோவா படாத இடத்துல சில செடியெல்லாம் மாற்றி வச்சுட்டு சில செடி மட்டும் அது காய் மட்டும் வெளியில் வச்சிடலாம், கீரை காய் இதெல்லாம் மட்டும் வெளியில் வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்கணுன்ட்டு ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த பூ பார்த்திங்கன்னா நேற்று சூப்பராக பூத்து அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. பார்த்திங்கன்னா கொட்டி போச்சு இன்றைக்கி. இந்த பக்கம் செடி குட்டி குட்டி டப்பாலெல்லாம் பதியம் போட்டு வச்சுருக்கேன். சரி, அதெல்லாம் எடுத்து மாற்றி வைக்கணும்.
இது ஒரு சினிமாவுக்கு போவாங்க, இன்டர்வல் வந்து ஆரம்பம், இன்டர்வல், முடிவு.
அப்புறம் பாப்பாவுக்கு நேற்று தான் வந்து வீட்டுக்கு அழைச்சோம். வீட்டுக்கு அழைச்சிட்டு சரி ஓகே எல்லாம் பண்ணுவோன்னு பார்த்தா சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க.
அந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பில்.
அவங்க சொந்தக்காரங்க நமக்கு வந்து எல்லா பாப்பாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் பண்ணி கொண்டு வந்து சாப்பிட சொல்லி தலை பின்னி பூ வச்சு எல்லாமே பண்ணிட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுக்காக நான் வந்து கிஃப்டாக கொடுத்தேன். எதனாலன்னு பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஃபங்க்ஷன் டைமில் அவங்க மட்டும் இல்லைன்னா என்னால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அந்த நன்றி கடனுக்காக அவங்களுக்கு வந்து
ஆ.
மெயின்ல இருக்கு.
அது கொடுங்க மேடம், ஆள் இருக்கு.
நான் இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்க கூடயே சரி இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன் இல்லையா, அதுக்காக ஒரு வெள்ளி டம்ளர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டுமே கடைக்கு போயிட்டுருக்குறோம்.
ரோடு 150 ரோடு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 6 மாசம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஒரு கோடிக்கு மேல போகுது.
அங்கே பார்த்து வெள்ளி டம்ளரும் ஒன்று வாங்கிட்டோம்.
அளவு சொல்லிடுங்க.
ஆனால் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஜிஆர்டியில் தான் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. இந்த விளக்கு பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்போமாவது பின்னாடி நல்லா காசு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விளக்கு ஒன்று வாங்கணுன்ட்டு ஒரு டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தாக்க கொடை மிளகா மட்டும்தான் இருக்குது. சரி, நான் வேறு ஏதாவது குழம்பு வச்சோன்னாக்கா நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கு வீணாக போயிடும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தானேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோசை ஊற்றி கொடை மிளகா வச்சிட்டோம்னா நாளைக்கு மார்னிங் வந்து சப்பாத்தி போட்டு பாப்பாவுக்கு கட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்னு இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன்.
இதெல்லாம் நம்ம நறுக்கி கிறுக்கி வதக்கி ஒரு வழியாக குழம்பு வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் பெருமைக்கெல்லாம் சொல்லலை, சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே ஒரு 10 தோசை கூட சாப்பிட்லாங்கிற ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தோசையை ஊற்றி கொடுப்போன்னு சொல்லிட்டு தோசை ஊற்றினேன். இந்த இது பாருங்கள், ஆயில் can வந்து நான் மீஷோவில் நேற்று தான் வாங்கினேன். நேற்று வாங்கி அந்த ப்ராடக்டோட ரிவ்யூ கொடுக்கணுன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு டைம் கிடைக்கல. இது பாருங்கள், நட்ஸு எல்லாமே வரிசையாக வச்சுருக்கேன். காலையில் வந்து ஒவ்வொரு நேரம் டிஃபன் பண்ண முடியாமல் கொஞ்சம் டயர்டாக இருக்கிற டயத்தில் இதில் எல்லா நட்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 போட்டுட்டு ஊற வச்சுருவேன். நைட்டு ஊற வச்சுட்டு பாப்பாவுக்கு அதை அடித்து கொடுத்துருவேன். இதில் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, வால்நட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஊற வச்சுருவேன். முந்திரி இதெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் என்ன பண்ணுவேன்னா, ஒரு இதோடையே வந்து அத்திப்பழமும் ஊற வச்சுருவேன். அத்திப்பழம் வந்து எனக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால காலையிலேயே போட்டுக்கலாம், அரைக்கும் போது பழமாக போட்டுக்கலாம். இல்லை பழமே கிடைக்கல அப்படின்னாக்கா ட்ரை அத்திப்பழம் இருக்குல்ல, அதுவும் இதோடு சேர்த்து நான் ஊற போட்டு வச்சிட்டேனாக்கா மறுநாள் குழந்தைக்கு இதை அடித்து கொடுத்தோம்னா ஹெல்த்தியாக இருப்பாள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதுவே போதும், காலையில் டிஃபனே தேவையில்ல. ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் தான் இது. இதை நைட்டே வந்து என்ன பண்ணுவேன்னா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற விட்டுடுவேன். ஊற விட்டுட்டேனாக்கா அது அப்படியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மார்னிங் வந்து நல்லா ஊறி இருக்கும். அப்போ பாதாம் தோலை மட்டும் நான் உரித்து எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்துருவேன். நானுமே பாப்பா குடிக்க முடியாமல் இவ்வளவும் போடுறோம் இல்லையா, அதனால் அவளுக்கு ஃபுல் டம்ளர் கொடுத்தா தான் பாதி குடிப்பாள். அதனால் ஃபுல் டம்ளர் கொடுத்துருவேன். அவள் முக்கால்வாசி குடிச்சிட்டு கால்வாசி கொடுப்பா என்கிட்ட. அதை நான் குடிச்சிக்குவேன், எனக்கு அது போதுமானதுன்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காஃபி மட்டும் குடிச்சிக்குவேன். அதான் என்னோடய காலையில் டிஃபனு. இப்போது நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் நமக்கே இன்ட்ரெஸ்ட் வரும், சமைக்கலாம், நல்லா சமைச்சு போட்டாக்கா சாப்பிட்றதுக்கு ஆள் இருந்ததுன்னு நமக்கே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் பாப்பா சாப்பிட்றத ஒரு இட்லி, அரை இட்லி, நானும் பெருசாக என்னோட நம்ம நம்ம என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாப்பாக்காக தான் அந்த 1-2 வாட்டியுமே நான் சமையல் பண்ணுவேன். முடியாத டைமில் நான் கேன்டீனில் பாப்பாவை போய் சாப்பிட சொல்லிவிடுவேன். அவளே போய் அங்கே கேன்டீனில் சாப்பிட்டுக்குவா. காலையிலையும் ஈவினிங்கும் மட்டும்தான் பாப்பாவுக்கு வந்து நான் டிஃபன் ரெடி பண்ணி கொடுப்பேன்.
இப்போ இது மூடி வந்து நான் வச்சுருவேன், மார்னிங் அடித்து கொடுத்துருவேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லுமே நல்லா சூப்பராக இருந்தது கிளைமேட்டு, நல்லா ஜில்லுன்னு மழை அப்பப்போ தூறல் மழை மாதிரி வந்துட்டு இருக்கனால செடிக்கும் பெருசாக தண்ணி ஊற்றி கேர் பண்ணணும்னு இல்லை. இதை பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அடுக்கணும், இதை ஃபுல்லாக அடுக்கி கொஞ்சம் ஓரளவு க்ளீன் பண்ணணுன்ட்டு ரெடி பண்ணுறேன். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி வைக்கலாம். ஏன்னா அடிநியத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணியெல்லாம் ரொம்ப தொடர்ச்சியாக பெஞ்சதுன்னா அழுகி போயிடும், வேர் அழுகல் மாதிரி ஆகிடும். இங்கே பார்த்திங்களா, இந்த அடினியம் எல்லாத்தையும் எடுத்து இடம் மாற்றி வைக்க போகிறேன். இடம் மாற்றிட்டு ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, இந்த இடத்துல வந்து பெரிய பெரிய தொட்டியை தூக்கி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். கீழே பார்த்திங்கன்னா ட்ரைன் செல் போட்டேன். அப்போ வந்து மாடி வீணாக போகாது, காற்று வந்து கீழே போகிறனால கீழே எப்போவுமே காஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரி ட்ரைன் செல் போட்டு வச்சோம்னாக்கா தண்ணியும் கீழே வந்து பட்டாலும் காஞ்சி போயிடும், மாடிக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம வந்து 3 மந்த்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பக்கமாக நகட்டி நகட்டி நான் தொடச்சி எடுத்துக்குவேன். அப்போ வந்து பெருசாக எந்த அஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லுமே அடுக்கிட்டேன். இந்த மேலே பார்த்திங்களா சீலிங் இருக்குது, அதனால் ரொம்ப மழை தண்ணியெல்லாம் படாமல் சாரல் மட்டும்தான் பெய்யும். அங்கே பாருங்கள், மழை நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வேலை இதோட நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். இந்த ஜில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டுக்கும் இந்த சத்தத்துக்கும் இங்கேருந்து போகிறதுக்கே மனசே இல்லை. ஆனால் ஒரு 10 நிமிஷம் அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் கீழே பால்கனியில் போய் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து அதுதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சொந்தக்காரங்க வந்திருந்தாங்கன்னு. பாப்பா வயசுக்கு வந்து யாருமே சொந்தக்காரங்களே வந்து பார்க்கல. குழந்தைய வந்து அனாதை குழந்த மாதிரி உட்காந்துருந்தது. பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு சொந்தக்காரங்க வந்து அவளுக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்து பக்கத்தில் இருந்து பரிமாறி அவளுக்கு தலை பின்னி பூ வச்சு நாங்கள் இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. காமனாவுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுதா, அம்மா யாருமே இல்லாமல் நம்ம தனியாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் நானே சொல்லிட்டேன், அதெல்லாம் வந்து சொந்தங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் தான், அதாவது நல்லது கெட்டதுக்கு மட்டும்தான் வருவாங்க, நம்ம கூடலாம் இருக்க மாட்டாங்க, அந்த கஷ்ட நஷ்டத்தெல்லாம் நம்மளே தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு சொல்லி தான் கொடுக்குறேன். ஆனாலுமே அவளுக்கு ஒரு சின்ன ஃபீலிங்கு. இப்போ இவங்க வந்துட்டு போனதுனால ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அப்புறம் நானும் சரி இந்த கிளைமேட்டுக்கு ஜில்லுன்னு இருக்கே ஒரு காஃபி போட்டு குடிப்போம்னு சொல்லிட்டு காஃபியை போட்டு கொண்டு வந்து அப்படியே மெதுவாக குடித்தேன். குடிச்சிட்டு அப்புறம் அவங்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த ஸ்வீட்லேருந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு அப்படின்னு அதை எடுத்து கொடுத்தேன். நிறையாவே புட்டு, போலி, வடை, பிரிஞ்சி சாதம், அப்புறம் துவையல், அப்புறம் வடகறி, இட்லி அப்படின்னு நிறைய ஐட்டம் பண்ணி நிறையாவே கொண்டு வந்திருந்தாங்க. ஐயோ, இது சாப்பிட்லாம், 10 பேர் சாப்பிட்லாம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானே வச்சு வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். மார்னிங் வந்து மேகி பண்ணி பாப்பாவை அனுப்பிச்சிட்டு நானும் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஓகே மக்களே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.